இப்போது நாம் இருக்கும் இடம் இழுக்கப்படுகிறது.
நான் பார்த்து
கோவிந்த கோவிந்த.
முன்னாடி இருக்க சொல்லியாச்சு, நான் கேட்க மாட்டேங்கிறான். என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? வீடியோ காலா?
கோவிந்தா கோவிந்தா. பரனூர் கிராமத்தில், விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அருகில் உள்ள பரனூர் கிராமத்தில் ஸ்ரீ அண்ணா சுவாமிகள் அவர்களுடைய ராதிகா ரமண கோவிந்த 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 விழுப்புரம் மாவட்டம் பரனூர் கிராமத்தில் தற்பொழுது பரனூர் அண்ணா சுவாமிகள் உடைய ஸ்ரீ ராதிகா ரமண பக்த கோலாகலனுடைய ஸ்ரீ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தற்போது திருத்தேர் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. திருத்தேர் தற்போது வலம் வந்து கொண்டிருக்கிறது. பரனூர் கிராமம் அரகன் பக்த கோலாகலனுடைய ஸ்ரீ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தற்பொழுது திருத்தேர் பவனி வந்து கொண்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள பரனூர் கிராமம். கோவிந்த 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 போயிடுங்கம்மா, தம்பிக்கு வெளியில போயிடுங்கம்மா. கோவிந்த கோவிந்த
அப்புறம் எடுத்துக்கலாம்.
கோவிந்த கோவிந்தா.
விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூரை அடுத்த பரனூர் கிராமத்தில் ஸ்ரீ anna swamigal அவர்களுடைய ராதிகா ரமண பக்த கோலாகலனுடைய ஸ்ரீ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தற்பொழுது திருத்தேர் வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ muralidhara swami ஸ்ரீ anna swamigal. Govinda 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 Govinda
Govinda Govinda Govinda
Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda.
Govinda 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 Govinda
Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda Govinda. Paranur Anna சுவாமிகளுடைய ராதிகா ரமண பக்த கோலாகலன் கோவிலுடைய ஸ்ரீ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தற்பொழுது திருத்தேர் பவனி வந்து கொண்டிருக்கிறது. திருத்தேர் தற்பொழுது பவனி வந்து கொண்டிருக்கிறது. அரகண்டநல்லூரை அடுத்த பரனூர் கிராமத்தில் ஸ்ரீ anna swamigal அவர்களுடைய பக்த கோலாகலன் திருக்கோவில் திருத்தேர் தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. திருத்தேர் தற்பொழுது பவனி வந்து கொண்டிருக்கிறது. பரனூர் பரனூர் கிராமத்தில் ஸ்ரீ anna swamigal அவர்களுடைய ராதிகா ரமண பக்த கோலாகலன் கோவில் ஸ்ரீ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தற்பொழுது திருத்தேர் பவனி வந்து கொண்டிருக்கிறது. பரனூர் கிராமம், விழுப்புரம் மாவட்டம், அரகண்டநல்லூரை அடுத்து உள்ள பரனூர் கிராமத்தில். கோவிந்த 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 கோவிந்தா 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 கோவிந்தா. anna swamigal, anna swamigal, Anna Govinda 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 Govinda. Hari anna swamigal தற்பொழுது இனிப்பு வகை தந்து கொண்டிருக்கின்றார். கோவிந்தா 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 கோவிந்தா. பாத்துமா பாத்துமா பாத்துமா. கோவிந்தா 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 கோவிந்தா. ஹரி anna swamigal தற்போது இனிப்பு தந்து கொண்டிருக்கிறார். இனிப்பு தந்து கொண்டிருக்கிறார் ஹரி anna swamigal. கோவிந்தா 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 கோவிந்தா. ஹரி anna swamigal தற்போது இனிப்பு தந்து கொண்டிருக்கின்றார். கோவிந்தா கோவிந்தா. இப்போது திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கப்படுகிறது. திருத்தேர் பரனூர் கிராமத்தில் ஸ்ரீ anna swamigal அவர்களுடைய ராதிகா ரமண பக் பரனூர் கிராமத்தில் பரனூர் அண்ணா swamigal அவர்களுடைய ராதிகா ரமண பக்த கோலாகலனுடைய ஸ்ரீ ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தற்பொழுது திருத்தேர் பவனி வந்து கொண்டிருக்கிறது. பரனூர் திருத்தேர் தற்போது வீதி உலா வந்திருக்கிறது. பரனூர் திருத்தேர். கோவிந்தா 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 கோவிந்தா.